ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதில் வந்து தீர்வுக்கு டிப்ஸ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே என்னோடய சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ யாருமே பெரியவங்களை வச்சுக்கிறதும் இல்லை, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்களே, அம்மா அப்பாவே இல்லாமையே சில பேருக்கு இல்லாமையும் இருக்காங்க இல்லையா? என்னை வந்து ஒரு அம்மாவாக சகோதரியை நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன், பண்ணி பாருங்கள். எல்லாம் ஏதோ ஒன்று வந்து உங்களை டிவைனிட்டியோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கும். கஷ்டமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேலை, திருமண திருமண தடை, பணத்துக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. ஓகேங்களா? எல்லாருக்குமே சொல்லுங்கள்.
இப்போ வந்து நான் என்னுடைய இதில் நீங்கள் சேனலில் வந்து எல்லா பிரச்சனைக்கும் டே டு டே லைஃப்பில் பிரச்சனை வரும் பார்த்தீங்களா, அத்தனை பிரச்சனைக்கும் வந்து என்னுடைய சேனலில் வந்து நான் அதுக்கு தீர்வு போட்டிருப்பேன். சின்ன சின்ன டிப்ஸு தான், அது எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம், பிரச்சனைகள்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரியான டிப்ஸ் வந்து நான் நிறையா போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எல்லாருமே வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். பயப்படாதீங்க, பிரச்சனையை கண்டு ஓடி போகாதீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னாக்க, இதுக்கு குபேர யந்திரம் பற்றி சொல்ல போகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நவராத்திரி வரும், அடுத்தது வந்து வரிசையாக உங்களுக்கு பண்டிகை தானே வருது. இந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணும் பொழுது டைரெக்டாக வந்து நமக்கு டிவைனிட்டியோட ஒரு கனெக்ஷன் கிடைக்கிறது. கம்பல்சரி வந்து இந்த பூஜையெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. குபேர யந்திரத்தை வந்து நீங்கள் வந்து வச்சு பூஜை பண்ணும் பொழுது இதுக்காக பெருசாக நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம். வியாழக்கிழமை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு டைம் உங்களுக்காக எடுத்துக்கோங்க. இந்த குபேர யந்திரம் இது பாருங்க, இது வந்து நான் வச்சிருக்கிறது இந்த குபேர யந்திரம். இது எனர்ஜைஸ் பண்ணினது. இது சாதாரணமாக கடையில் கிடைக்கும், கம்மி விலையில கிடைக்கும். பட் எந்திரம்லாம் எனர்ஜைஸ் பண்ணாமல் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடாது. இந்த எந்திரம் வந்து நீங்கள் உடனே வந்து நான் வச்சா இதை வந்து கவனிக்கணுமா, இதில் வந்து ரெண்டு அரிசியை போட்டு வச்சிட்டிங்கனால கூட போதும், வச்சிடுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அஞ்சுலேருந்து எல்லா சாமியோடையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எந்திரம்னா பயப்பட வேண்டாம், நீங்கள் எல்லா சாமியோடையும் சேர்த்து வச்சுக்கோங்க. சாமியோட சேர்த்து வச்சுட்டு நீங்கள் இந்த எந்திரத்துக்கு பண்ண வேண்டிய பூஜை வந்து குபேர மந்திரங்கள் சொல்லணும். ரெண்டாவது வந்து குபேரனுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு அத்தர் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக வந்து அந்த எந்திரத்துக்கு மேலே தெளிச்சு விடுங்க. காயின்ஸ், குபேர காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, காயின்ஸை எடுத்து இப்போ நான் வந்து காயின்ஸ் கொடுத்துருக்கேன். என்கிட்ட நூற்றி எட்டு காயின் இருக்குது. எனர்ஜைஸ் பண்ணது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு, எந்திரம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. இங்கே பாருங்கள், இது வந்து குபேர காயின்ஸு. இந்த காயின்ஸை வந்து நீங்கள் போட்டு குபேர மந்திரத்தை சொல்லலாம். குபேர எந்திரத்து மேலே குபேர காயின்ஸை போட்டு சொல்லலாம். சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள். அதோடு இல்லாமல் இந்த குபேர இது இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வந்து பச்சை கலர் குங்குமம், குபேர குங்குமம். அது நான் அது உங்களுக்கு செட்டில் வரும், நான் காமிக்கிறேன். குபேர குங்குமத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கணும். இந்த நெத்தியில் இந்த ரெண்டுக்கு நடுவில் குபேர குங்குமம். இந்த குபேர குங்குமம் வந்து இந்த வசிய மூலிகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் தயார் பண்ணினது. அதனால அந்த பச்சை பொட்டு வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மூஞ்சியில் வந்து நமக்கு ஒரு களை வரும். ஓகேங்களா? எப்போவுமே பொட்டு வந்து வைக்கும் பொழுதே களை வரும். அதில் இன்னும் பச்சை கலரில் வைக்கும்போது இன்னும் நல்ல களை வரும். அந்த குபேர குங்குமத்தை நீங்கள் புருவத்துக்கு நடுவில் வச்சுட்டு குபேர எந்திரத்தை வச்சு இந்த இதை போட்டு பண்ணும் பொழுது இதோடைய பவர் வந்து அபரிதமாக இருக்கும். இந்த குபேர எந்திரத்தை நீங்கள் வந்து வச்சு அஞ்சுலேருந்து ஏழு பண்ணி பாருங்களேன், ஒரு உங்களுக்கு மனசு திருப்தி இருக்கும். பணத்தில் வந்து அப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும் உங்களுக்கு. இதோட இல்லாமல் நான் கொடுக்குற குபேர எந்திரம் வந்து நைன்டி டேஸு இந்த மாதிரி வந்து வச்சு எனர்ஜைஸ் பண்ணினது. எனர்ஜைஸ் பண்ணனா சக்தி ஊட்டப்பட்டது. இதுலேயே வைப்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பண்ணும்பொழுது இன்னும் அந்த வைப்ரேஷன் ஜாஸ்தியாகும். அதோட இல்லாமல் rose wood, sandal, red sandal, teak, இது மூணும் கலந்து நான் இந்த டப்பா வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் எல்லாருக்குமே. இங்கே பாருங்கள், இது வந்து குபேர் பாக்ஸ், இது பொக்கிஷ பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதோட வந்து இந்த யந்திரம், இந்த காயின், பச்சை கலர் குங்குமம், இது எல்லாம் வந்து நான் செட்டாக கொடுக்குறேன். இந்த குபேரனோட இதை வச்சு நான் செட்டு நீங்கள் வச்சு பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, இதோட செட்டோட விலை வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. உங்கள் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு பண்ணி கொடுப்போம். இந்த க மெயினாக இந்த பாக்ஸோட இது என்னன்னாக்கா, உங்களுக்கு அதில் என்ன வந்து இதுனாக்கா, டீக்லேயோ சாண்டில்லையோ இதுலேயோ வைக்கும்போது பண வளர்ச்சி வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் வந்து ரோஸ் வுட்டும் டீக்கு ரெட் சாண்டில் வுட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸ் தயார் பண்ணியிருக்கு. இந்த பாக்ஸோட விலை வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸு தனியாக வாங்கினாக்கா, பட் இதில் வந்து நான் செட்டாக கொடுக்கும்போது எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணி கொடுத்துடுறதுனால உங்களுக்கு வந்து இது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும். இந்த பச்சை கலர் குங்குமம் இது எல்லாத்தையுமே சேர்த்து கொடுத்துருவோம். இந்த இதில் என்ன பண்ணணும்னாக்கா பத் பதினோரு ரூபாய் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கணும். டெய்லி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை இதில் போடலாம். இது வந்து ஃபுல்லாக ஃபில்லப் ஆகிடணும். ஓகேங்களா? நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, பத்து ரூபாயும் போடுங்க, இப்போ ஐம்பது ரூபாயும் போடுங்க. நீங்கள் வந்து ஐநூறு ஆயிரம் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இது ஃபுல்லாக ஃபில்லப் ஆன உங்களுக்கே தெரியும், இது ஃபுல்லாக நில கொள்ளாமல் ஃபில்லப் ஆகிடும். நீங்கள் போட்டுகிட்டே வாங்க, நில கொள்ளாமல் ஃபில்லப் ஆகி மூட முடியாத நிலைமைக்கு போகும் பொழுது நீங்கள் வந்து அந்த பதினோரு ரூபாயை எடுத்து விநாயகருக்கு போட்டுட்டு அந்த காசை எடுத்து செலவழிச்சிடலாம். திருப்பி பதினோரு ரூபாய் போட்டு நீங்கள் திருப்பி இதை ஃபில்லப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்களேன், உங்கள் வீட்டில் எப்போ பாரு வந்து பணம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு வறட்சியே இருக்காது. இந்த இந்த பாக்ஸில் நீங்கள் பணம் போடுறீங்க, இதை தவிர இதுவும் எனர்ஜைஸ் பண்ண பாக்ஸு தான். இதில் வந்து நிறைய வந்து இந்த அட்ராக்ஷன் மூலிகை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அற்ற வசியம் பண்ணுற இது, பணவசியம் பண்ணுற மூலிகைகள், கோ இது கோ இது பேர் என்ன, புனுகு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணியிருக்கோம். இதில் எனர்ஜைஸ் பண்ணியிருக்கோம். இது பாக்ஸு, இந்த குபேரன் காயின்ஸு, குபேர யந்திரம், பச்சை குங்குமம், அதோடு இல்லாமல் ஒரு குபேரனோட ஒரு ஐடல், அது இது வைக்கிறதுக்கு கப்பு, இது எல்லாம் சேர்ந்து வரும் இதில். இதோட விலை வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. பாக்ஸ் மட்டும் செப்பரேட் வாங்கினா செவன் ஃபிஃப்டி ருபீஸு. காயின்ஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு, இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாதிரி தனித்தனியாக வாங்குறத விட நீங்கள் சேர்த்து ஒரு செட்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய பரம்பரையில் நெக்ஸ்ட்டு உங்கள் பையன் அவங்களோட இதுக்கு வந்து கொடுத்துட்டு இந்த பூஜையை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா எப்போவுமே எல்லா தலைமுறையுமே வந்து பண வறட்சி இல்லாமல் இருப்பாங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அப்படி வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இது உங்களுக்கு வந்து ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கான இதையும் சேர்த்து ஒரு த்ரீ டேஸ் டைம் எடுத்துட்டு அவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து நைன்டி டேஸ் வந்து காயத்ரி மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், விஷ்ணு மந்திரம், சிவன்து, விநாயகர்து எல்லா மந்திரங்களும், ஸ்வர்ணாகாஷ்ண பைரவர் எல்லா மந்திரங்களும் சொல்லி இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது எப்போவுமே பூஜையில் தான் இருக்கும். யார் கேட்குறாங்களோ அப்போ தான் எடுக்கிறது. அப்போ கூட அந்த மூணு நாள் அவங்க பேர் சொல்லி பூஜை பண்ணிட்டு தான். இது வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். இப்போ கோவிலில் எப்படி கற்பகிரகத்துக்கு வந்து மந்திரங்கள் சொல்லி சொல்லி சக்தி ஊட்டப்படுறதோ அந்த மாதிரி தான் என்னுடைய SPIRITUAL ப்ராடக்ட்ஸுக்கு சக்தி ஊட்டணும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இதை தவிர என்கிட்டக்க வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, வயிறு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே கஷாயம் பவுடர், சுகருக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ்க்கு, தோல் வியாதிக்கு எல்லாத்துக்குமே என்கிட்டக்க வந்து நானே தயார் பண்ணுற HERBAL PRODUCTS இருக்குது. நீங்கள் வந்து என்னை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.